எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. இணையத்தில் இணைந்திருக்கிற உலக திருக்குறள் சமுதாய மையத்தினைச் சேர்ந்த சான்றோர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். பெருமைக்குரிய திருமிகு கவிமாமணி குமரிச்செழியன் ஐயா, இந்த தளத்தை மிகுந்த ஈடுபாட்டோடு தொடங்கி தொடர்ந்து நடத்தி வருகிற திருமிகு சக்கரவர்த்தி ஐயா, அருமையான இறை இணைப்புரையை கொடுத்து தொகுத்து சொல்லுகிற திருமிகு மாதன் ஐயா, திருமிகு விஜயலட்சுமி அம்மா, தலைமை பொறுப்பை ஏற்று மிக அழகாக திருக்குறளுக்கு ஒரு ஆய்வை தந்து கொண்டிருக்கிற திருமிகு வேலம்மாள் அவர்கள், நேற்று பிறந்த நாள் கொண்டாடின பெருந்தகையாளர் திருமிகு பெரியனன் அவர்கள், திருமிகு அழகான ஒரு நன்றி உரை தந்து வருகிற திருமிகு ஆலிவர்மன் ஐயா அவர்கள், இணைந்திருக்கிற திருமிகு மூர்த்தி ஐயா, அருமையான பின்னூட்டம் தருகிற திருமிகு அன்பழகன் ஐயா, திருமிகு ஜான் ஐயா, பரம்பு மலை அதில் தமிழ்ச்சங்கத்தில் இணைந்திருக்கவங்க, மற்றும் ஒவ்வொரு சான்றோரையும் முதல்ல வணங்கி மகிழ்கிறேன். திருக்குறளை உலக நூலாக, மாநில நூலாக, ஒன்றிய நூலாக அறிவிக்க வேண்டி வ வலியுறுத்தி ஆய்வரங்கத் தொடர தொடர்ந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஓரு நிகழ்வுகளை நடத்தி இருக்கிற இந்த சான்றோர்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் வணங்கி இதை என்னுடைய சில சிந்தனைகளை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினச்சேன். இந்த வாழ்க்கையை பற்றி நான் நிறைய இடங்களில் வாழ்வியல் திறன் பயிற்சிகள்னு இன்றைக்கி சொல்கிறாங்க, அதை சாஃப்ட் ஸ்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பேசுகிறோமே, இந்த வாழ்க்கையை பற்றி வாழ் நமது பேராசான் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு அதை எண்ணி பார்க்கலாம்னு நினச்சேன். அருமையாக நண்பர் சொன்னது மாதிரி வாழ், அந்த வாழ்தல் வாழ்ங்கிற இரண்டு சொற்கள் அதன் அடிப்படையாக பார்க்குற போது ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் இந்த வாழ், வாழ்க்கை, வாழ்க, வாழ்வ, வாழ்பவர் எல்லாம் சொல்கிறார்.
வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் வாழ் ஆரம்பிக்கிறது. வாழ்க்கைங்கிறது பதினோரு இடத்துல வருது. வாழ்தல் நாலு இடம். வாழ்தலின் அது அதுக்கு மாதிரி வாழ்க்கை அவர் ஒரு இடம், வாழ்க்கையும் ஒரு இடம், வாழி அப்படிங்கிறது ஆறு இடம். வாழிய ஒரு குரட்பா, வாழுனர், வாழினும், வாழ்வாங்கு, வாழ்வாரே, வாழ்வான். அந்த வாழ்க்கை நமது திருக்குறள் ஒரு வாழ்க்கை நூலுங்கிறதுக்கு ஐம்பத்தி ஒன்பது இடங்களை சொல்றார். இதில் வாழ்க்கைன்னு நேர வர்றது பதினோரு குரட்பாக்களில் நான் பார்த்தேன். இதெல்லாம் தமிழ் கன்கார்டன்ஸ் டாட் நெட் அப்படின்னு தொடர அடைவு பாண்டியராஜா என்ற பெருமகனார் மிக அருமையாக ஒரு நிரல் கொடுத்திருக்காரு. அதிலிருந்து தான் இந்த நான் முழுவதும் இப்போ பார்க்கறதுக்கு, தேடுவதற்கு, இருக்கிற இடம் தெரிகிறதுக்கு முழுவதும் அது ரொம்ப உதவியாக இருக்குது. ஏன்னா நண்பர்களுக்கு அதையும் பகிர்ந்துக்கணும், இல்லாட்டி இவ்வளவு எளிதாக இதெல்லாம் தேட முடியாது. இந்த வாழ்க்கைங்கிறது பதினோரு இடத்துல வருது. இதில் முதல்ல வர்றது நாற்பத்தி நாலாவது இல்வாழ்க்கையில் வருது. அழகாக சொன்னாங்க பெரிய ஐயா, ரெண்டு இது வாழ்க்கைக்கு, அந்த இல்வாழ்க்கைக்கும் வாழ்க்கை துணை நலம்னு அதில் வாழ்க்கைங்கிற சொல்லையே அந்த அதிகாரத்தில் வந்துடுது. பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். இல்வாழ்க்கையில் நாற்பத்தி நான்காவது குறள் இது. இது இதுலேயே நமது வாழ்க்கையினுடைய முழு தத்துவம் வந்துடுது. பழியஞ்சி, அதாவது அறத்தோடு வருகிற பொருள் தான் சொல்கிறாரு, இன்பம் பொருள் எல்லாம் தருங்கிறார். அந்த அறத்தோடு வருகிற பொருள் பழியஞ்சி. அந்த நானாமை சொல்கிறாங்க, எதற்கெல்லாம் நாண வேண்டும், பழி அஞ்சி பாத்தூனுடைத்தாயின் வாழ்க்கை. நம்ம திருக்குறள் சொல்லுகிறது முழுவதும் அந்த பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல். அதை நம்ம அடிக்கடி சொல்கிறோம். அது நூலோர் தொகுத்தவற்றெல்லாம் தலையை சொல்கிறாரு. எங்கே வச்சிருக்காரு? அதை கொல்லாமையில் வச்சிருக்காரு. அடுத்தவங்கிட்ட கொடுக்காம சாப்பிட்றது அடுத்தவனை கொல்லுவதற்கு சமம்ங்கிறது மாதிரி அவன் பசித்திருக்க உண்பது. இங்கே பாத்தூனுடைத்தாயின் வாழ்க்கை ரொம்ப, இதெல்லாம் சாதாரண வார்த்தை இல்லை. வாழ்க்கைக்கு நிறைய நண்பர்கள் சொன்னது மாதிரி மாண்ட வாழ்க்கை சொல்கிறாரு, உடம்பாடு இல்லாத வாழ்க்கை சொல்றாரு, தீ வாழ்க்கை சொல்றாரு, உயிர் வாழ்க்கை சொல்றாரு. அது முதல்ல சொன்னேன் வகைமாண்ட வாழ்க்கை. இப்போ பாத்தூனுடைத்தாயின் அதுதான் வாழ்க்கை. பகிர்ந்து சாப்பிட்றது நல்ல வழியில பொருளீட்டி அதை எல்லாரும் ஒக்கலோடும் இருந்து உண்ணுதல் அப்படிங்கிறத தான் நம்ம தமிழர் பண்பாடுன்னு இந்த குறள் அழகாக சொல்லுது. மனத்த மனைத்த பழியஞ்சி பாத்தூனுடைத்தாயின் வாழ்க்கை அப்படி அமைகிறது கஷ்டமாக இருக்குது. அதனால தான் ஆகின்னு ஒரு வார்த்தை போடுறாரு. அப்படி அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஆயின்கிற வாய் வார்த்தையை போடுறாரு. வழி எஞ்சல் எஞ்ஞான்றுமில், எப்பொழுதும் இல்லையா, என்ன இல்லை வழி அப்படிங்கிறது வழி வழி வந்த பரம்பரை அல்லது இவன் செய்த அந்த நல்ல அறம் அது என்றைக்கும் அது அழியாது அப்படிங்கிறது வழி எஞ்சல். எஞ்சல்ங்கிற போது அது அடைக்கும், அது அது என்றைக்கும் பரம்பரை பரம்பரையாக அது தொடரும், ஒரு நாளும் அழிவதில்லை, அந்த வாழ்க்கை நன்கு அமையும் அப்படிங்கிறத மிக அருமையான ஒரு உறுதி கொடுக்கிறார். நீ இந்த மாதிரி வாழ்ந்தா நீ உன்னுடைய கிளையோடும் நீ வாழ்வாய், உன்னுடைய அந்த தர்மமானது இல்லற தர்மமானது என்றும் நிலைத்திருக்கும் அப்படிலாம் நிறைய இந்த இதில் நம்ம பெறலாம் பெறலாம். ரெண்டாவது ரொம்ப பெரிய ஐயா அந்த ஐம்பத்தி ஓராவது, நான் வருஷப்படி பார்த்து சொல்கிறேன், ஐம்பத்தி ஓராவது குறளை சொல்லிட்டாங்க. மனைத்தக்க மாண்புடையவளாகி உடையழாகி தன்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. இல்வாழ்வுக்கு ஏற்ற நற்பண்பு உடையவளாகி தன் கணவனுடைய பொருள் வளத்துக்கு தக்கபடி வாழ்க்கை நடத்துகிறவர்களே வாழ்க்கை துணையாகுங்கிறாங்க. ஆகார் அழவிட்டிதாயினும் கேடில்லை புகார் அகலாக்கடை. பல குடும்பங்கள்ல அந்த அந்த வருகிற பணத்துக்குள்ள வாழ்க்கை நடக்காட்டி என்னென்ன சிரமங்கள் வருது அப்படிங்கிறது எல்லாரும் நமக்கு கண்கூடா பார்க்கலாம். நினைத்தக்க மாண்புடையழாகி, மாண்பு அதற்கு நிறைய விளக்க நண்பர்கள் சொன்னாங்க. வளர்த்தக்காள் வாழ்க்கை துணை, பிறந்த புகுந்த குடும்பங்களுக்கு ஏற்ற குணம்ங்கிறாங்க. கம்பராமாயணத்தில் ஒரு இடம் வருது, அவள் தயரதன் என்கிற மாமன்னனுக்கு மருக மருக மருகி, அதாவது மருமகள் என்கிறதையும் அந்த ஜனகனுடைய மகள் என்பதற்கும் ஏற்றவாறு கற்பனும் பெயரதொன்றும் கழிநடம் புரிய கண்டேன்னு கம்பன் பாடுறான். இப்போ பல விஷயங்களை அந்த பெண்ணுக்கு அது உத உணர்த்தினாலும் அது ஆணுக்குமே பொருத்தி பார்க்கலாம். மனைத்தக்க அன்புடையழாகி இவனும் அந்த ஒரு மனை வாழ்க்கைக்கு என்னென்ன இவனும் அதற்கு அதை அந்த மாண்பு உடையவனை ஆகணும். அப்போ தான் அந்த வாழ்க்கை ரெண்டு பேரும் சேர்ந்தால் தான் அது. ஒரு சக்கரம் பெருசாக ஒரு சக்கரம் சிறுசாக இருந்தால் என்ன பண்ணுறது? இழத்தக்கள் வாழ்க்கை துணைங்கிற போது அது ரெண்டு பேருக்குமே அதை பொருத்தி பார்க்கலாமோன்னு நினைக்கிறேன் நான். மூன்றாவதாக மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சித்தாயினும் இல்லைன்ட்டார். மனை மாட்சி, மாட்சி என்று அழகாக எல்லாரும் சொல்லியிருக்கோம். மாட்சி மனை மாட்சி இல்லா இல்லாள்கன் இல்லாயின் அந்த அது அவர் சில இடங்களில் அது அந்த ஆயின் நான் சொன்னேன் உடையவளாகி அந்த உடைத்தாயின் பத்தூனுடைத்தாயின் அப்படிங்கிறதெல்லாம் வலியுறுத்துறது. ஏன்னா சில சமயங்கள்ல அது நக அது நடக்காமையும் இருக்கக்கூடும். அதற்காக அது அல்லது நடப்பது மிகுந்த முயற்சியால் தான் அது மாதிரி நடக்கக்கூடும். அதனால அந்த ஆயின்கிற சொல் இங்கேயும் வருது. மனைமாட்சி இல்லாள் இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எதை மாட்சித்தாயினும் இல். அது இல்வாழ்வுக்கான சிறப்புகள் மனைவியிடம் இல்லையாயின் ஒருவருடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதனாலும் பயன் இல்லைங்கிறார். ஒருத்தங்க படிப்பு, பதவி, செல்வாக்கு எத்தனை இருந்தாலும் இந்த நிறக்கச் செய்தல்னு எங்கள் தாயார் சொல்வாங்க. வாழ்க்கையை நிறக்கச் செய்தல் முழுமையடைத்து அடைய வைக்கிறது. அது இந்த மனையாளிடம் தான் முடியும். நற்பண்புள்ள மனைவி அமையாத இல் வாழ்க்கைக்கு இல்லை ஏறுபோல் பீடு நடை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவையோருடைய ஒரு பாட்டு, இல்லாள் அகத்திருக்க இல்லாதது ஒன்றில்லை இங்கேயே சொல்லிடுறாரு. இறைமாட்சி தாயினுங்கிறதுக்கு இந்த வார்த்தை வார்த்தையை இல்லாள் அகத்திருக்க இல்லாதது ஒன்றில்லை, இல்லாளும் இல்லாளே ஆமாயன். என்ன அந்த சொற்கள், அவள் இல்லாத இல்லாளே ஆமாயன். அப்போ அந்த மனைமாட்சி மற்ற எல்லா வாழ்க்கைக்கு தேவையான குணங்கள் இல்லாத இல்லாமே ஆயின் இல்லாள் என்ன வலி கிடந்த மாற்றம் உரைக்கு மேல் அவ்வில் புலி கிடந்த தூராய்விடும். அது வீடு இல்லை, புலி எங்கே கிடக்கும்? காட்டுல கிடக்கும்.
அந்த அந்த தூருக்கு கிட்டத்தில் யாரும் போகவும் முடியாது. அப்போ இல்லறத்திற்கு தேவையான எல்லா பண்புகளையும் உடைய இல்லால் ஒரு வீட்டில் இல்லாதிருப்பின் அவ்வீடு புலிதங்குகிற காடாகும் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த நட்புள்ள மனை அமையாத வாழ்க்கைக்கு இல்லை ஏறுபோல் பீடு நடை முதல்ல சொல்லிடுறார். அப்போ எவ்வளவு இருந்தாலும் அதற்கு என்ன பண்ணணும்? அந்த இந்த வாழ்க்கை நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்று அமைஞ்சிருச்சு. அப்போ அக்செப்ட் it, ஏற்றல் விதின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள், அதில் இருந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டுங்கிறாங்க. பல்வேறு குணங்கள் உள்ளவங்க தான் நம்ம அவங்களோட சேர்ந்து ஒரு மனைமாட்சியோட நம்ம நடக்கிற போது அவர்களும் அதில் ஒத்து வருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை முன்னாடியே சொல்லிடுறாரு. வாழ்க்கை உடலும் உயிரும் போன்றதுங்கிறத சொல்லிடுறார். அப்போ அதற்கு நம்ம அவங்களுக்குள்ள அக்கறை, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கும் உள்ள அன்பு அக்கறையில தான் அந்த மனைமாட்சி சிறக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த என்ன கிடைச்சிச்சோ அவங்க அவங்களுக்கு கிடைச்சதை ஏற்றல் விதி ஏற்றுக்கொண்டு அப்புறம் நமது குணங்களால் நமது பழகிற முறையால் அவர்களையும் அந்த மாட்சிமைப்படுத்தணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நாமும் மாட்சிமைப்பட்டு அவர்களாலே அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தது நம்ம வள்ளுவன் சொன்னது மாதிரி உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு மாதிரி ஒன்றை ஒன்று இல்லைங்கிறது மாதிரி நம்ம உணர்ந்து அதை போற்றுனா எல்லா வளமும் வந்து சேரும். நட்பு அதாவது மனைமாட்சி இல்லாழன் இல்லாயின் இல்லாயின். அப்போது நம்ம உண்டாக்கணுங்கிறேன்னா நம்ம என்ன கிடைச்சிச்சோ அதை ஏற்றுக்கொண்டு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் அந்த மாட்சிமைப்படுத்தணும். அப்படி படுத்தினா தான் அந்த வாழ்க்கை என்னை மாட்சித்தாயினும் இல்லைங்கிறத உணர்ந்து கொண்டு ரெண்டையும் பண்ணணும். ஒரு குறளை சொல்லி மொத்தம் பதினோரு குறள் பார்த்தேன். இந்த வாழ்க்கைங்கிறத ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் அவர் சொல்கிறார். வாழ்ங்கிற அந்த சொல்லுக்கு வச்சு அதில் பதினோரு இடம் வாழ்க்கையினே வருது. அதில் இப்போ அந்த உடம்பாடு இல்லாத இப்போ அன்பு அகத்தில்லா வாழ்க்கை எழுபத்தி எட்டு அன்புடைமையில் அன்பு அகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பால்கண் வற்றல் மரம் தழுத்து அற்று. பால மரம் பாலை, அதுவும் வன்பாலை வறண்ட பாலை, பாலையினாலே வறண்ட இடம், வறண்ட பாலை. அதில் மரம் என்ன பட்டு போன மரம், வற்றல் மரம், தழுத்தற்று. அது எங்கேயாவது தழுத்து வருமா? அது வராதுங்கிறத தான் சொல்றாரு.
அன்பு இல்லாத உயிர் இல்லறத்தோடு கூடி வாழ்தல் அப்படிங்கிறது, அன்பு இல்லாமல் உயிர் வாழ்வது வாழ்க்கை வளமற்ற பாலிநிலத்தில் பட்டமரம் தழைத்தது போன்றது. அப்ப அன்பு இல்லாம உயிர் வாழ்க்கை இல்லைங்கிறாங்க. எல்லா மதங்களும் அதுதான் சொல்லுது. அகிலங்கள் அது அன்பனும் மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானேன்னு பாடுறார். அன்பனும் மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன். அதிரூபன் நம்ம பார்த்ததில்லை, ஆனால் அந்த அன்பு இருந்ததுன்னு நம்ம நினைக்கிற போது அது அதிரூபனார். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பெரியோனும் இஸ்லாமிய மதம் சொல்லுது. அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன், இவ்வளவும் வழி வழியா சொல்றாங்க. ஆனால் இந்த உயிர் வாழ்க்கை அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு தொடர்ந்து அந்த உயிர் வாழ்க்கைங்கிறதுக்கு இந்த இந்த எழுபத்தி எட்டாவது குறள், அது அந்த வாழ்வு தடுப்பது இல்லை, அது அது அன்பு இல்லாமல் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத அந்த உவமை இங்கே ரொம்ப வலிமையான உவமையை வச்சுக்கிறது. மன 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 மனதில் அன்பு இல்லாமல் குடு குடும்பத்தோடு வாழும் வாழ்க்கை இல்லை அப்படின்னு தான் சொல்றாரு. வாழ் வழி இல்லை. எல்லா குறைகளையும் அன்பு நிறை நிறைய நிற நிறைஞ்செஞ்சிருது. என்ன சொல்கிறோம், ரசம் நல்லா இல்லாட்டி அவங்கள இந்த சமைத்துப்பார்னு புத்தகம் சொல்லலாமா, அல்லது நல்லா சமைக்க தெரிந்த ஒருத்தட்ட சொல்லி அவங்கள சமையலை கற்றுக்க சொல்லலாமா? அதெல்லாம் இல்லாமல் அல்லாட்டி அன்பை கலந்து அதோட சாப்பிடலாமா? தேன் கலந்து பால் கலந்துன்னு சொல்கிறாரு, அந்த ரசம் நல்லா இருக்குமா, அன்பை கலந்து, அதான் உயிர் வாழ்க்கை சொல்கிறார். அதெல்லாம் இல்லாமல் அவங்கள குறை சொன்னா அப்போ வாழ்க்கை என்னாகும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நம்மளோட சேர்ந்து தான் அந்த மனைத்தக்கால் கொண்டாடுறது, மாண்புடையார் அந்த இல்வாழ்க்கை அமைகிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து தான். அவன் சொன்னானா, அதாவது ரசத்துக்கும் அவளுக்கும் அந்த அவளுடைய உருவத்துக்கும் என்ன சம்பந்தம், உன் மூஞ்சி மாதிரி தானே ரசம் இருக்கும்னு சொன்னானா. அதோடு விட்டிருந்தா பரவாயில்லையா, உங்கள் அம்மாவுக்கே ரசம் வைக்க தெரியாது, உனக்கா வைக்க தெரிய போகுதுன்னாரு. அம்மாவை இழுத்தா என்ன ஆகும்? அப்போ வாழ்க்கையை சொர்க்கமாக்குகிறது நரகமாக்குகிறது நமது சொற்கள் தான் இருக்குங்கிறாங்க. அப்போ நம்ம அமை நமக்கு அமைந்ததை வைத்து நாம் சிறக்கணும், நாமும் மனைமாட்சியில் சிறந்து அவர்களையும் சிறக்க வைக்கணும்லாம் அந்த வாழ்க்கை உயிர் வாழ்க்கை அன்பு வாழ்க்கை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஆறாம் சொல்ற அருளினும் எல்லாம் சொல்ல போகிறாரு. நிறைய அந்த வாழ்க்கைக்கு வர இப்போ பதினோரு பா பாடல்களை ஒரு ஒரு மத ஒரு எழுதி ஒரு ஒரு வரி சொல்லி நான் இதை முடிக்கிறேன். அடுத்தது எண்பத்தி மூன்றாவது குறள். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுவது இல். அது ஒரு நாளும் கெட்டு போகாதுங்க. வழி எஞ்சல் சொன்னேன். அடுத்தது அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளவோல இல்லாகி தோன்றும். அதான் தோன்றா கெடும். இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் அந்த வாழ்க்கை வாழலை, உயிர் வாழ்க்கை. அளவ அள அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. ஒரு கரை இல்லாத குளத்துல நீர் நிறைய முடியுமா? அளவளாவுதல் இன்று அளவலாவுதல், கணவனும் மனைவியும் மனமிட்டு அளவலாது, உறவுகளோடு அளவலாவுதல், அது இல்லாத வாழ்க்கைக்கு அருமையான இது சொல்றாரு, ஓமை சொல்றாரு. இகலின் மிகைனிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து. பகை வீட்டில் பகை உண்டாக்குனாலும் சரி, வெளியில பகை உண்டாக்குனாலும் சரி, உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்பொடு உடன் உறைந்தற்று. உவமைகளெல்லாம் எண்ணி எண்ணி பார்க்கத்தக்கது. அந்த அந்த மாதிரி பதினோரு இடங்களில் இந்த வாழ்க்கைங்கிறது இருக்குது. நான் இன்று நாலு ஐந்து குறட்பாக்களை விரிவாக சொல்லியிருக்கேன். மற்றதை அடுத்த நிகழ்வில் சொல்கிறேன். இது மாதிரி இந்த வாழ்க்கை அன்பு அன்பு அகத்தியோடு இந்த இவ்வளவு நேரம் அருமையாக ஒரு அன்பு இல்லாட்டி இதெல்லாம் கேட்கவும் முடியாது. அதோட குரல் குரல் பால அன்பு, சான்றோர்கள் பால அன்பு, அந்த தமிழ் பால அன்பு இருக்கிற போது தான் இவ்வளவு இவ்வளவு நேரம் காலையில் நற்காலையில் வந்து இணைய முடியும். இவ்வளவு நேரம் இங்கு இணைந்திருந்து அருமையாக செவிமடுத்த சான்றோர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து நான் நிறைவு செய்கிறேன். நன்றி,
மிக மிக அற்புதம் ஐயா. ஐயா நான்கு திருக்குறள் எடுத்து மிக சிறப்பாக தனது உரையை வழங்கியுள்ளார். அதில் அந்த குறிப்பிட்ட சொற்களில் உள்ள அந்த அழுத்தத்தை, அதனை பொருளை நமக்கு அழுத்தமாக எடுத்து கூறிய விதமும் மிக சிறப்பு ஐயா. ஐயாவை வாழ்த்து வணங்குகிறோம். நன்றி, நன்றி ஐயா.
மகிழ்ச்சி.
வாழ்த்து.